Salem corporation லிமிட்டில் கோரிமேடு லொக்கேஷனில் நாராயணா இன்டர்நேஷ்னல் ஸ்கூல் பக்கத்தில் மிக குறைவான விலையில் ஒரு 2 BHK தனி வீடு தான் நம்ம சேனலில் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த வீடு அமைஞ்சிருக்க லேண்டுடைய மொத்த பரப்பளவு 660 சதுரடி. அதில் 2 BHKவாக 1000 சதுரடியில் டியூப்ளெக்ஸ் மாடலை கட்டியிருக்காங்க. ஃப்ரண்ட்டில் எல்லோ கலர் காம்பினேஷனில் ஒரு கிராண்டான எலிவேஷன் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் கோரிமேடு லொக்கேஷனில் இந்த பட்ஜெட்டுக்கு வந்து கட்டின வீடு எதுவுமே கிடையாது. இந்த பட்ஜெட்டில் தேவை இருக்கிறவங்க கண்டிப்பாக இந்த ப்ராப்பர்ட்டி வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வீட்டினுடைய விலை வந்து 55 லட்ச ரூபாய் கோட் பண்ணியிருக்கு. அதுவும் கார்பரேஷன் லிமிட்லேயே அமைஞ்சிருக்கு. நாராயண ஸ்கூல் ஜஸ்ட் ஒரு 500 மீட்டர் தூரத்தில் இந்த ப்ராப்பர்ட்டி சூப்பராக அமைஞ்சிருக்கு. இது வந்து 23 அடி தார் ரோடு. ஒன்லி பைக் பார்க்கிங் மட்டும்தான், கார் பார்க்கிங் கிடையாது. லேண்ட் ஏரியா 660 சதுரடி தான். நம் வீடு அமைஞ்சிருக்க மனை வந்து தெற்கு திசை, அதனால மெயின் டோரும் தெற்கு திசையில் கொடுத்துருக்காங்க. மெயின் டோர் பியூர் டீக்குட்டில் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டுக்கு இண்டிவிஜுவலாக போர்வெல்லும் அவைலபிளாக இருக்குது. இது வந்து சம்பு. மெயின் டோர் பியூர் டீக்குட்டில் கொடுத்துருக்காங்க. இது ஹால் 10க்கு 16ங்கிற சைஸில் கொடுத்துருக்க லிவிங் ஏரியா. இந்த வீடு எப்படி பிளான் பண்ணியிருக்காங்கன்னா, கீழே ஒரு பெட்ரூம், லிவிங் ஏரியா, கிச்சன் கொடுத்து உள்ளேயே படி வச்சு மேலே ஒரு பெட்ரூம் கொடுத்து பேலன்ஸ் இருக்க இடம் எல்லாமே ஓப்பன் டெரஸாக கொடுத்துருக்காங்க. SALEM CORPORATION LIMITில் கோரிமேடு லொக்கேஷனில் இந்த 55 லட்சம் பட்ஜெட்டுக்கு வேறு எந்த ஒரு வீடுமே கிடையாது. அதுவும் இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு ப்ரைம் லொக்கேஷனில் அமைஞ்சிருக்கு. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸை வாங்கினா கூட இந்த வீடு வாங்கி நீங்கள் ரெண்டலுக்கு விட்டால் கூட தாராளமாக 8500 வரைக்கும் ரெண்டல் வந்து விட முடியும். இந்த வீட்டில் ஆல்ரெடி 8500 ரூபாய்க்கு வாடகைக்கு இருந்தாங்க. இது வந்து ஃபஸ்ட்டு பெட்ரூம் கிரவுண்ட் ஃப்ளோரில் வித் அட்டாச் பாத்ரூமோட அமைஞ்சிருக்கு. 10க்கு 11ங்கிற சைஸில் அமைஞ்சிருக்க ஃபஸ்ட்டு பெட்ரூம். இது வெஸ்டர்ன் டைப்பில் கொடுத்துருக்காங்க. கார் பார்க்கிங் உங்களுக்கு வெளியில் ரோட்டில் வந்து நீங்கள் டெட் அண்ட் ரோடுங்கிறதுனால தாராளமாக இதில் நிறுத்திக்க முடியும். 8க்கு 8ங்கிற சைஸில் கிச்சன் ஏரியா கொடுத்துருக்காங்க. ஈஸ்ட் பார்த்த மாதிரி ஒரு கவர் பண்ண ஒரு பூஜா கேபினெட். இது கிச்சன் ஏரியா. கார்பரேஷன் வாட்டர் லைனும் அவைலபிளாக இருக்குது. லேண்டு பில்டிங் ரெண்டுமே அப்ரூவ்டு. ஆல்ரெடி 20 லட்ச ரூபா லோனில் இருக்குது. லோன் போகிறவங்க அப்படியே உங்களுக்கு டேக் ஓவர் எடுத்துக்க முடியும். உள்ளேயே படி வச்சு ஒரு டியூப்ளெக்ஸ் மாடலில் ஒரு 2 BHK தனி வீடு.
இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது இந்த வீட்டுடைய செகண்ட் பெட்ரூம். இதுவும் 10க்கு 11.5. இதுவும் வித் அட்டாச்சு பாத்ரூமோட கொடுத்துருக்காங்க. இது வந்து ஓப்பன் ஏரியா பேக் சைடில். ஆல்ரெடி குடியிருந்த வீடுங்கிறதுனால எல்லா பர்பஸும் சேஃப்டி பர்பஸும் பண்ணி வச்சுருக்காங்க. இது சர்வீஸ் ஏரியா. மேலே டேங்க் போகிறதுக்கு தனியாக ஸ்டெப்ஸ் வச்சுருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி தேவை இருக்கிறவங்க இமீடியட்டாக விசிட் பண்ணுங்கள். SALEM CORPORATION LIMITஇல் கோரிமேடில் ஒரு லோ பட்ஜெட்டில் வந்திருக்க 2 BHK தனி வீடு. இது மாதிரி நல்ல ப்ராப்பர்ட்டியில் மீண்டும் அடுத்தடுத்து சந்திப்போம். வணக்கம்.